வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவின் தாள்களை நினைவால் பணிந்து இன்றைய வாராந்திர வெள்ளிக்கிழமை நிகழ்ச்சியில் இணைந்துள்ள உங்கள் எல்லோருக்கும், இங்கு நேரடியாக வர முடியாவிட்டாலும் ஜூம் இணையதளம் மூலமாக இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கும் எல்லா வேதாத்திரிய அன்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி வெக்கேஷனில் இருக்கும்போது ஒரு கடையில் பார்த்த ஒரு வாசகம், அதாவது வெற்றி தோல்வி அப்படின்றத பற்றி ஒரு கோட் வச்சுருக்காங்க. கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. அதாவது டக்குன்னு பார்த்த உடனே ஒரே மாதிரி வரிகள் தானே அப்படின்ற மாதிரி தோணினாலும் ஒரு சில எழுத்துக்கள் மட்டும் மாற்றி அமைத்து எவ்வளவு பெரிய தத்துவ விளக்கத்தை கொடுக்குற மாதிரி அந்த கோட்டை அமைச்சிருக்காங்க அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சது தான் இன்னைக்கு கடமையே கண்ணாய் அப்படின்ற தலைப்புல ஒரு சிந்தனை உரை. அதாவது மனித வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு சங்கிலி மாதிரி. அதாவது இந்த சமுதாயத்தில் தனி மனிதர், குடும்பம், ஊர், அப்புறம் அது இயங்கிறதுக்கு தேவையான தொழில் நிறுவனங்கள், சின்ன சின்ன அந்த பிஸ்னஸ் அவுட்லெட்ஸ், ரீட்டைல் அவுட்லெட்ஸ் சொல்கிற கடைகள், உற்பத்தி நிறுவனங்கள், உற்பத்தி செய்யறதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸை கொடுக்குற சப்போர்ட் ஃபங்க்ஷனிங் ஆர்கனைசேஷன்ஸ், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஒன்றுக்கொன்று இணைந்து ஒரு சங்கிலி மாதிரி தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கிறது தான் இந்த சமுதாயம். அதை நம்ம எந்த அளவுக்கு யோசிச்சு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், இதுல நம்ம எந்த அந்த இணைப்புல நம்ம எங்க இருக்கோம், நம்ம என்ன பண்றோம், என்ன பண்ணணும் அப்படின்றத எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அப்படி சிந்திக்கிறது வந்து உலக அளவுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப குறைவான அளவுல தான் இருக்கு இப்போ. அதுலயும் இந்த கோவிட் வந்ததுக்கு அப்புறம், அதாவது அந்த லாக்டவுன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்த பிறகு உலகம் முழுவதுமே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை மக்களுக்கு அந்த சிந்தனை ஓட்டத்துல இந்த செயின் ஆஃப் லிங்க், அந்த சப்ளை செயின் அப்படின்றத ஓரளவு புரிஞ்சிக்கிறதுக்கு பெரிய பெரிய நிறுவனங்களுக்கும் சரி, தனிப்பட்ட குடும்ப அமைப்புகளுக்கும் சரி, நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா அமைஞ்சதுன்னே சொல்லலாம். அதாவது அந்த லாக்டவுன் அப்படின்ற இதுல எல்லாமே முடங்கி போன பிறகுதான் நம்ம வந்து எப்படி நம்ம இணைஞ்சிருந்தோம், அது எப்படி பிரேக் ஆயிருக்கு, ஸோ என்னெல்லாம் நமக்கு கஷ்டம் வருது, ஸோ இது வரைக்கும் இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி வச்சிருந்த சிஸ்டம் எல்லாம் ஸ்டக் ஆன உடனே நம்ம எப்படி பாதிக்கப்படுறோம் அப்படின்றத பெரிய நிறுவனங்கள்ல இருந்து ஒவ்வொரு தனி மனிதர்கள் வரைக்கும் நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பித்தோம். அதில் ஓரளவு புரிஞ்சுக்கிட்டாலும் இன்னும் அதில் எந்த அளவுக்கு நமக்கு புரிதல் இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கப்புறம் நம்ம லாக்டவுன் அப்படின்றது முடிஞ்ச உடனே திரும்பவும் நம்ம பேக் டு ஒரிஜினல் ட்ராக்குக்கு போயிட்டோம் இல்லையா? அதனால அந்த மாயை வந்து நம்மளை கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு தான் போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த இணைப்புல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, பணம் அப்படின்றது. அதாவது பணம் அப்படின்றது அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு முன்னாடிலாம் முன்னாடி நம்ம பேசியிருக்கோம் இல்லையா, வேற சிந்தனையவர்களையும் நம்ம பேசியிருக்கோம். அந்த பொருளாதாரத்துறை வந்து எப்படி இம்ப்ரூவ் ஆச்சு, பணம் வந்த பிறகு எந்த அளவுக்கு முன்னேற்றங்கள் இருந்தது அப்படின்றத பார்க்குறோம். அப்படி நிறைய புரட்சிகரமான முன்னேற்றங்களை கொடுத்திருந்தாலும் பணம் அப்படின்றத வந்து இன்னைக்கு இன்னொரு மாயையை நம்ம எல்லாருக்குமே கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பணம் தான் எல்லாம், பணம் இருந்ததுன்னா நம்ம என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் ஒரு போக்கையும் மனித சமுதாயத்துல வந்திருக்கிறதையும் பார்க்கிறோம் நம்ம. அதற்கும் இதே தான் காரணம். எப்படி நம்ம அந்த பிணைப்புல இருக்கோம், நம்ம என்ன பண்றோம் அப்படின்ற புரிதல் குறைவா இருக்கிறது தான் காரணம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பணம் அப்படின்றத பத்தி நம்ம வந்து சாதாரணமா ஆரம்பிச்சோம் அப்படின்னா, நம்ம ஒரு எல்லாருமே வேற வேற படிப்புகள் முடிச்சிருக்கோம், வேற வேற வேலைகள்ல இருக்கோம், அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வேற வேற கம்பெனிஸ்ல இருக்கும், ஒரே வேலையில இருந்தாலும் வேற வேற நிறுவனங்கள்ல இருந்துட்டு இருக்கோம். நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம செய்யற வேலைக்கு சம்பளம் வருது அப்படின்ற ஒரு நினைச்சுக்கிட்டு, அதனால அதுக்கு கொடுக்கப்பட்ட பணம் நம்மளுடைய பணம், நம்ம சம்பாதிச்ச பணம், நம்ம செலவு பண்ணலாம், நம்ம அதை எப்படி நம்ம நினைக்கிறோமோ நம்ம செலவு பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வர ஆரம்பிச்சது தான் ஒரு தனிப்பட்ட மனித அளவுல அவங்க சுயநல போக்கோட செலவு பைய பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த மாயை வந்து நம்மளை மறைச்சிருது. இந்த சமுதாய பிணைப்பை வந்து குறைச்சி நம்மளோட பணம் நம்ம செலவு பண்றோம் அப்படின்ற ஒரு போக்கையும் உருவாக்கிறது அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இதை வந்து இன்னும் தெளிவாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம ஊருக்கு போனோம் அப்படின்னா கவர்மெண்ட் ஃபார்மாலிட்டிஸ் ஏதாவது ஒரு ஒர்க்குக்காக ஒரு ஆஃபீஸ்க்கு போனோம்னாலே நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அவங்க செய்ய வேண்டிய வேலைக்கே சம்பளம் வாங்கிட்டு இருந்தாலும் இன்னும் அடிஷ்னலாக அந்த வேலை நடக்கணும் அப்படின்னா நம்ம ஏதாவது செய்ய வேண்டியதாக இருக்கு. அப்படி செய்தாதான் அந்த வேலை முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை உருவாகிற அளவுக்கு, அதாவது நம்ம சம்பளம் வர்றதே நமக்கு மட்டும் கொடுக்கப்பட்டது அல்ல அப்படின்றது தான் தத்துவ விளக்கம். அதாவது அதை எப்படி மீன் பண்றேன் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிறது நம்ம செய்யற வேலைக்கு தானே சம்பாதிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். அதை வந்து கொஞ்சம் தியரட்டிக்கலாக அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, அப்படி இருந்ததுன்னா உலகம் முழுவதும் ஒரே வேலை செய்கிறவங்க, இப்போ ஒரு டிரைவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உலகம் ஃபுல்லாக அவர் இவ்வளோ நேரம் வேலை செய்தா இவ்வளோதான் சம்பளம் கிடைக்குமா அப்படின்னு கம்பேர் பண்ணோம்னா அப்படி இல்லை. ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு சமுதாயத்திலும் அவங்கவங்க வாழ்க்கை நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த சம்பளம் வந்து வேறுபடுது. ஒரே நாட்டில் இருக்கிறவங்களே வேற வேற நிறுவனங்கள்ல அதே வேலையை பார்க்குறவங்களுக்கு வேறுபடுது. ஒரே நிறுவனத்திலே அவங்களுடைய வேலை செய்யறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கா அப்படின்றதும் உண்மை நிலை இல்லை அப்படி. அதனால எப்படி நமக்கு இந்த சேலரி வருது அல்லது எப்படி வருதுன்னு கொஞ்சம் தத்துவ தத்துவ ரீதியாக நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வேதாத்திரிய விளக்கம் சொல்ற மாதிரி நமக்குன்னு ஒரு பதிவுகள் இருக்கு. அந்த நம்மளுடைய ஜீவகாந்தம் அல்லது இந்த வான்காந்தம், அந்த இரண்டுக்கும் ஏற்ற வித்தியாசத்திற்கு ஏற்றபடி தான் நம்மளுடைய ஜீவகாந்த அளவுக்கு ஏற்றபடி நம்ம சமுதாயத்தில் ஒரு நிலையில இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அந்த வேலை சம்பளம் எல்லாமே அதற்கேற்றபடி தான் நமக்கு அந்த வேலையும் அமைஞ்சிருக்கு, அதற்கேற்றபடி தான் நமக்கு சம்பளமும் வருது அப்படின்னு சொல்றோம். அப்படி நம்ம ஒரே வேலையில இருக்கும்போதே வர்ற சம்பளமே நம்மளுடைய இது மட்டும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது, வேலையில இருக்கிறவங்க அவங்க வேலைக்கு சம்பளமும் வாங்கிட்டு அதை இன்னும் செய்யறதுக்கு அடிஷ்னலாகவும் எதிர்பார்க்குறாங்க அப்படின்றது எந்த அளவுக்கு மாயை கொண்டு போயிருக்கு அப்படின்னு யோசிச்சு பார்க்குறோம். அந்த மாதிரி ஒரு சமுதாய நிலை இருக்கும்போது தான் இந்த விளக்கம் இன்னும் நமக்கு தெளிவாக புரியணும் அப்படின்ற ஒரு நிலையும் இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கு. இதை வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு கதையை இங்க குறிப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு பிச்சைக்காரனோட கதை. ஒரு தெருவில் அந்த பிச்சைக்காரர் வந்து ஒரு பிஸியான டைம், அதாவது எல்லாருமே வேலைக்கு கிளம்பி போயிட்டு இருக்கிற ஒரு பிஸியான டைம்ல அவருடைய வேலையை ஆரம்பிக்கிறாரு. வந்து நின்று அந்த ஒவ்வொரு இதுலையா கிராஸ் பண்ணி போகிற வண்டியிலெல்லாம் கேட்டு பிச்சை கேட்டுட்டு இருக்காரு, நின்றுட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் கிராஸ் பண்ணுற ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன் அவரை பார்த்த உடனே கொஞ்சம் வித்தியாசமாக படுது அவருக்கு. அதாவது பொதுவாக நம்ம பிச்சைக்காரர்கள் அப்படின்னு சொன்ன உடனே வயசானவங்களா இருப்பாங்க, அல்லது ஆதரவற்ற பெண்களாக இருப்பாங்க, அல்லது உடல் ஊனம் ஏதாவது இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதனால அவங்களால எதுவும் செய்ய முடியாம இந்த இதுக்கு வந்திருப்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த குறிப்பிட்ட பிச்சைக்காரரை பார்க்கும்போது அந்த பிஸ்னஸ் மேன் பார்க்குறாரு, வயசும் அதிகம் இல்லை, இள வயது தான், உடம்புல ஊனம் எதுவுமே இல்லை, நார்மலாக தான் இருக்காரு. ஏன் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறார்.
அப்போ வந்து அவர் ஏதாவது செய்யணும் அப்படின்னு அவரால் பொறுத்துக்க முடியாமல் வண்டியை சைடில் நிறுத்திட்டு அவர் கூப்பிட்றாரு. அந்த பிச்சைக்காரனை கூப்பிட்டு கேட்குறாரு அவர்கிட்ட. அந்த பார்த்தா ரொம்ப இள வயதாக தான் தெரியுது, உடம்புல ஒரு ஊனமும் இல்லை. எதனால இந்த தொழிலை செய்துட்டு இருக்க, ஏன் இதனால் வேற எதுவும் செய்யலாம் செய்ய முடியலையா, ஏன் இப்படி செய்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு அவர். அப்போ அவர் சொல்றாரு, வேற எதுவுமே எல்லாமே முயற்சி செய்து வேற எதுவுமே செய்ய முடியாம என்னோட வாழ்வியல் ஆதாரத்துக்காக தான் இந்த தொழிலை எடுக்க வேண்டியதாக இருந்தது, எனக்கு வேற வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்றாரு. அப்ப திரும்ப இந்த பிஸ்னஸ் மேன் கேட்கிறாரு, வாய்ப்பு கொடுத்தா இந்த தொழில இருந்து மாறி வந்துருவியா அப்படின்னு கேட்டோன்னே ஆமா அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவர் சொல்றாரு, உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், வேலையாக இல்லை, நான் ஒரு பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன், நிறைய பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு, அதில் ஒன் ஆஃப் the பிஸ்னஸில் உன்னை பார்ட்னராக நான் சேர்த்துக்கிறேன், நாளைக்கு வந்து இந்த இடத்துல வந்து பாரு அப்படின்னு ஒரு டீட்டெயிலை கொடுத்துட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. உடனே இவரும் அந்த இள வயது, உண்மையில அவரோட சூழ்நிலை அப்படிதான் இருந்தது, வேற எதுவுமே வாய்ப்புகள் இல்லாததுனால தான் இந்த தொழிலை எடுத்த மாதிரி ஒரு நிலையில இருந்ததுனால அவரும் ரொம்ப ஆர்வத்தோட ரெடியாகி இப்படி ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, நம்ம அதை பயன்படுத்திக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அடுத்த நாள் அவர் சொன்ன ஆஃபீஸில் போய் மீட் பண்ண போறாரு. நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு அதில் போய் பா பார்க்குறாரு. அவரை பார்க்கும்போது அவர்கிட்ட சொல்றாரு, ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை எனக்கு வாழ்க்கையில் அமைச்சு கொடுத்துருக்கீங்க, ஸோ நான் என்ன பண்ணணும், ஏன்னா நான் நிறைய படித்ததில்லை, நிறைய ஸ்கில்ஸையும் நான் வளர்த்துக்கல, அதனால் என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு தெரியல, அதனால் நீங்கள் பார்ட்னர்னு வேறு சொன்னீங்க, அதனால் எனக்கு சம்பளம் அப்படின்னு ஒன்றும் கொடுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவரும் சரி அந்த பிஸ்னஸ் மேனும் சொல்கிறாரு, ஆமாம் பார்ட்னர் அப்படின்றது வந்து நம்ம ப்ராஃபிட்டில் ஷேர் பண்ணிக்குவோம் டைரெக்டாக, நமக்கு சேலரின்னு ஒன்றும் உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே இது ரொம்ப ஆர்வத்தோடு கேட்குறாரு. அதாவது எனக்கு வேற எந்த திறமைகளும் இல்லாததுனால என்ன மாதிரி வேலைகள் இருக்கும்னு தெரியல, கஷ்டமா இருக்குமா அப்படின்னோடனே, இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப ஒரு அடிப்படை திறமையும் முயற்சியும் இருந்தாலே போதும், இதை நல்லா செய்ய முடியும், அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் தான் நான் உங்களுக்கு அசைன் பண்ணுறேன், அதனால ஒன்றும் அப்படி ஒன்றும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் இவர் அடுத்தது அந்த பார்ட்னர்ஷிப் இது பார்ட்டை பற்றி பேசுகிறார். ஸோ எனக்கு சம்பளம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னீங்க, அப்போ அந்த பார்ட்னர்ஷிப் இதுன்னா எனக்கு ஒரு இருபது பர்சன்ட் ப்ராஃபிட்டில் எனக்கு கொடுத்துட்டு மீதி எண்பது பர்சன்ட் நீங்கள் எடுத்துக்கலாமா, அல்லது பத்து பர்சன்ட் எனக்கு கொடுத்து தொண்ணூறு பர்சன்ட் நீங்கள் எடுத்துக்குவீங்களா, அது எதுவாக இருந்தாலும் ஓகே, எனக்கு நீங்கள் முடிவு பண்ணுறது தான் ஓகே, அதனால நான் இந்த இதில் செய்கிறேன், எனக்கு முழு இதோட ஆர்வத்தோடு நான் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு நிறைய பிஸ்னஸ் ஓடிட்டு இருக்கு, நான் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேன் தான், உனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வாய்ப்பே கொடுத்துருக்கேன், அதனால எல்லா முயற்சியும் நீ தான் செய்ய போகிற அப்படின்றதுனால வர்ற ப்ராஃபிட்டில் தொண்ணூறு பர்சன்ட் நீ எடுத்துட்டு ஒரு பத்து பர்சன்ட்டை மட்டும் எனக்கு கொடுத்தா போதும், ஒவ்வொரு மாதம் எண்ட்லையும் அதை கணக்கு பார்த்து நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறார்.
அவருக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம், ஏன்னா அதை எதிர்பார்க்கவே இல்லை அந்த மாதிரி ஒரு டீலை. சரி அப்படின்ட்டு அவர் நான் என்ன செய்யணும் அப்படின்னோடனே ஒரு நிறைய பிஸ்னஸ் யூனிட் போயிட்டு இருக்கிறதுல ஒரு அரிசி ப்ரொடியூஸ் பண்ணி இருக்கிற ஒரு யூனிட் இருக்குது அவருக்கு. அதோட one of the sales retail அவுட்லெட்டை தான் உங்களுக்கு அசைன் பண்ணுறேன். ஸோ அந்த ப்ரொடக்ஷன் யூனிட்லேருந்து எடுத்துகிட்டு போய் திங்ஸை டிரான்ஸ்போர்ட் பண்ணி அங்கே கொண்டு போய் வைக்கணும். அதுக்கு சப்ளை டீலர்ஸை வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ ஆர்டர் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் டெலிவர் பண்ணணும் அந்தந்த இடத்துல. அதுக்குள்ள அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிவிட்டு மெயின்டைன் பண்ண போதும் போதும் அப்படின்றது தான் அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை. வழக்கம் போல் அவர் இளமை, அந்த துடிப்பு, ஆர்வம் எல்லாமே இருந்ததுனால கிடைக்க முடியாத ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு பயங்கர ஆர்வத்தோட உழைப்பையும் போட்டு பயங்கரமாக உழைக்கிறாரு. அந்த பிச்சைக்காரராக இருந்தவர் அவர் வந்து படிப்படியாக இப்போ ஒரு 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 வாரமும் பார்த்தோம்னா போன வாரம் இருந்ததுக்கு இந்த வாரம் பயங்கர சேஞ்ச். அவர் வந்து இன்னும் எப்படி பண்ணலாம், இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு போய் இன்னும் நிறைய கஸ்டமர்ஸை பிடிச்சி அந்த சேல்ஸ் இதையும் இன்க்ரீஸ் பண்ணி ஒவ்வொரு வாரத்துலையும் பார்த்தா அவருக்கே ஆச்சரியமா இருக்கிற மாதிரி நல்ல ஒரு முயற்சியோட தொடர்ந்து ஒரு உண்மையான உழைப்பு போட்டதுனால அவருக்கு பெரிய ஒரு வெற்றி கிடைக்குது. ஒரு வாரம் போச்சு, ரெண்டு வாரம் போச்சு, மூணு வாரம் போச்சு, மாதம் முடிய போகுது. அப்போ அவர் வரப்போறாரு அடுத்த நாள். முதலாளி வந்து முதல்ல சொல்லியிருந்த மாதிரி அவருக்கு ஒரு பத்து பர்சன்ட் கொடுக்கணும் அப்படின்றத சொல்ற ஒரு நாள் வருது. அதுக்கு முந்தின நாள்ல இருந்து இவர் வந்து எல்லாத்துக்கும் ரெடி பண்றதுக்காக பார்த்துட்டு அந்த எவ்வளவு ப்ராஃபிட் அப்படின்னு கணக்கு போட ஆரம்பிச்சார். கணக்கு ஆரம்பிச்ச உடனே பார்க்க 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 இவருக்கே ஒண்ணுமே புரியல, எவ்வளோ இவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்குன்னா அது எல்லாமே நம்மளோட இதா, நம்ம செய்ததுனால தான் இவ்வளோ வந்திருக்கா அப்படின்னு அவர் பார்த்து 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 எண்ணி பார்த்துட்டு அதில் பத்து பர்சன்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்த உடனே இவ்வளோ பெரிய பணத்தை நம்ம அவருக்கு ஏன் கொடுக்கணும், நம்மளோட உழைப்பு நம்ம தான் பண்ணியிருக்கோம், எல்லாத்தையும் நம்ம எல்லாத்தையும் சேர்த்துருக்கோம், இவ்வளோ பெரிய பணத்தை அவருக்கு கொடுக்கணுமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே இதில் ஒரு ரெண்டு பர்சன்ட் கால்குலேட் பண்ணி ஓகே இந்த அமௌண்ட் தான் ஓரளவு ஓகே, இது வேணா ரீசனபிள், பத்து பர்சன்ட் அவர் கொடுக்கறது அதிகம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவை வச்சுக்கிட்டு அடுத்த நாள் அவர் வந்தோன்னா அவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். உங்களுக்கே தெரியும் என்னுடைய உழைப்பு தான் இது வந்து உங்களோட யூனிட்டுக்கு போயிட்டு இருந்தாலும் நான் வந்த பிறகு தான் இவ்வளோ நடந்திருக்கு, எல்லாமே பண்ணியிருக்கோம், இதெல்லாம் பண்ணியிருக்கிறதுனால பத்து பர்சன்ட்ன்றது உங்களுக்கு அதிகம்னு நான் நினைக்கிறேன், ஒரு ரெண்டு பர்சன்ட் நான் கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. எனக்குள்ள அவருக்குள்ள கஷ்டத்தையும் சொல்கிறார், என்னுடைய குடும்ப அமைப்பு இதெல்லாம் இப்படி இருந்ததுனால நான் இப்படி நினைக்கிறேன், அப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, உனக்கு ஒரு வாய்ப்பையும் நம்பிக்கையும் கொடுக்கறதுக்காக தான் இதை கொடுத்தேன், இவ்வளோ தூரம் உனக்கு உழைப்பும் நம்பிக்கையும் வந்துடுச்சு அப்படின்னா நம்ம இந்த டீல இதோட முடிச்சுக்கலாம், அந்த ரெண்டு பர்சன்ட் கூட வேணாம், நீ வச்சுக்கோ, பட் நான் வேற ஒரு பார்ட்னர் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு அந்த பிஸ்னஸ். அப்போதான் அவருக்கு அதாவது அந்த மாயை எந்த அளவுக்கு அவர் கண்ணை மறைச்சுது அப்படின்னா அடுத்த நிமிஷம் அந்த பிஸ்னஸ் டீலே க்ளோஸ் ஆகுது அப்படின்ன உடனே டோட்டலாக ஆப்போசிட் ஆயிடுறாரு. அப்பதான் அவருக்கு ரியலைஸ் ஆகுது.
எந்த அளவுக்கு நம்ம செய்துட்டோம், எப்படி ஒரு வந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவர் ஆப்போசிட்டாக நடந்துக்கிறாரு. இந்த கதை சொல்றது வந்து வெறும் பிஸ்னஸ் டீலை மட்டும் இல்லை, நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் இயற்கை, இறைநிலை நமக்கு உடல் அப்படின்ற ஒரு அரிய ஒரு மூலதனத்தை கொடுத்து அதுக்குள்ள ஒரு ஆன்மாவை நிறுத்தி இறை தன்மையை நமக்கு கொடுத்து ஒரு பார்ட்னர்ஷிப் டீல் மாதிரி தான் நம்ம வாழ்க்கை ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் நம்ம வாழ்க்கையை நம்ம ஆரம்பித்த பிறகு நம்ம தான் எல்லாம் செய்கிறோம், நம்ம தானே செய்திருக்கோம், நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம், நம்ம செய்த விஷயங்கள், நம்மளுடைய பொருட்கள், நம்மளுடைய அச்சீவ்மெண்ட்ஸ் அப்படின்ற விதத்தில் நம்ம ஆரம்பித்து அந்த மாயை நம்மளை மறைச்சு கடவுள் கூட நம்ம பிஸ்னஸ் டீல் பேசுகிற அளவுக்கு இன்னைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு அப்படின்றது தான் இன்னைக்கு சமுதாய அமைப்பு இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நம்ம வேதாத்திரிய தத்துவ விளக்கத்தோட யோசிக்க ஆரம்பிக்கும் போது அந்த கடமை உணர்வு அப்படின்றது எவ்வளவு முக்கியம் நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில அப்படின்றத நமக்கு உணரவும் முடியுது. அதே மாதிரி இந்த சமுதாய வளத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தப்போ நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த பிணைப்பு அப்படின்றத மெயின்டைன் ஆகிறதுக்கு நம்ம எங்க நிக்கிறோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அது இன்னொரு முக்கியமான ஒரு உண்மை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அந்த பிணைப்பு தொடர்ந்து இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். அதை தான் நம்ம லாக்டவுன்ல ஓரளவு ரியலைஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதாவது சமுதாய வளம் அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு தொடர்ந்து மெயின்டைன் ஆகிட்டே இருந்தால் தான் நம்ம ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கும் அது பயனுள்ள விதத்தில் இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஒரு திருக்குறளை நினைவு கூறலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தழிலி தான் நல்காதாகிவிடின். அதாவது கடல் அப்படின்றத வந்து நம்ம தண்ணீர் வளத்துல முதன்மை வளம், அது ஒரு வற்றா வளம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த கடலும் கூட தொடர்ந்து ஆவியாகி மேகமாகி திரும்ப மழையா வரல அப்படின்னா என்ன நடக்கும்? அதாவது மேகமா மாறிடுது, ஆவியாகிறத தடுக்க முடியாது. திரும்பவும் அந்த மேகமாகி மழையா வரல அப்படின்னா அந்த வளம் கூட குறைஞ்சிக்கிட்டே போயிடும். அது மாதிரி தான் இந்த சமுதாய வளத்துல நம்ம பாட்டுக்கு எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம கொடுக்க வேண்டிய நேரத்துல நம்மளால கொடுக்க முடியக்கூடிய சூழ்நிலை கொடுக்காம இருந்தோம்னா அந்த சமுதாய வளம் எந்த அளவுக்கு குறைஞ்சிரும் அப்படின்றதுதான் இந்த திருக்குறள் உணர்த்துது. இதையெல்லாம் அடிப்படையா வச்சுதான் நம்ம குரு நமக்கு அந்த தனி மனித அமைதி, குடும்ப அமைதி, உலக அமைதி வரைக்கும் போகணும் அப்படின்னா இந்த கடமை உணர்வு அப்படின்ற ஒரு விஷயம் ஒவ்வொரு நிலையிலும், அதாவது தனி மனித அளவிலும் சரி, குடும்ப அமைப்பிலும் சரி, உலக அளவுலையும் சரி, அது ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொருத்தரும் அதை புரிஞ்சுக்கிட்டு செய்ய ஆரம்பிக்கும் போதுதான் அந்த பிணைப்பு தொடர்ந்து இருந்து சமுதாயம் முழுவதும் ஒரு அமைதி நிலை, அதாவது அந்த சமநிலை மட்டும் இல்லை, அதுக்கும் மேலே போய் ஒரு அமைதி நிலவும் அப்படின்றத அடிப்படையாக வச்சுதான் நமக்கு நிறைய பயிற்சி முறைகளை கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பார்த்தோம்னா நமக்கு இப்போ இந்த வாழ்க்கை தத்துவத்துல அறநெறி படிகள் மூன்று அப்படின்னு அமைச்சு கொடுத்து அதுலேயும் ஒழுக்கம், கடமை, ஈகை அப்படின்றதுல கடமையை நடு விஷயமாக கொடுத்து ஒழுக்கத்தை அடிப்படையாக தான் எல்லாத்தையும் செய்துட்டு இருக்கோம் அப்படின்றதுக்காக ஒழுக்கத்தை முதன்மையாக கொடுத்து, ஆனா நம்ம செய்யறது வந்து கடமை தானே, அதனால ஒழுக்கத்திலையும் சரி கடமையிலும் சரி ஈகையிலும் சரி கடமை அப்படின்ற ஒரு கடமை உணர்வோட செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்றதையும் நமக்கு உணர்த்தி, அதாவது உனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் நினைப்பதும் செய்வதும் நித்திய கடன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருத்தருடைய தினசரி வாழ்க்கையில ஒவ்வொரு நிலையிலும் அந்த கடமை எவ்வளவு தூரம் முக்கியம், அந்த கடமை உணர்வோட செய்ய வேண்டியது எவ்வளவு முக்கியம் அப்படின்ற ஒரு விளக்கத்தையும் நமக்கு நிறைய பயிற்சி முறைகளோட சேர்த்து கொடுத்துருக்காங்க. அதோட நிறுத்திக்காம இந்த மாதிரி கோட் அல்லது ஆன் the கோல ஜஸ்ட் ஒரு வார்னிங்ஸ் மாதிரி சொல்லி விட்டுறாம அதை எப்படி நம்ம வாழ்க்கையில செயல்படுத்தணும் அப்படின்றதையும் ஐவகை கடமைகள் அப்படின்ற விதத்துல தான், குடும்பம், சுற்றம், ஊர், உலகு அப்படின்ற ஒரு ஐந்து அளவில், அதாவது நம்ம படிப்படியா அதை செய்யணும், ஒண்ணுக்கு ஒண்ணு கெடாமலும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப நம்ம நேரடியாக நம்ம சமுதாயத்துக்கு ஊருக்கு கடன் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டுக்கு ஆஹ் ஊருக்கு செய்ய ஆரம்பிச்சிடும் அப்படின்னா குடும்பத்தை விட்டுட்டு நம்ம போகக்கூடாது. ஏன்னா குடும்பத்துக்கு செய்ய வேண்டியதை செய்துட்டுனா ஊருக்கு செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி செய்யலை அப்படின்னா நம்மளுடைய கடன் கடமை தவறுனதாக தான் ஆகுது. ஏன்னா குடும்பத்தை பார்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படின்னு. அதே மாதிரி தன் தான்ல தொடங்கணும். அது தனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம செய்துட்டு தான் அடுத்தது ஈவன் நம்ம குடும்பத்துக்கே நம்ம வரணும். ஏன் அப்படின்னா நம்ம தனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம செய்யாம இருந்துட்டு நம்ம அந்த அளவுக்கு குடும்பம் குடும்பம் ஓடி ஓடி செய்தோம்னா நம்மளால முடியாம போற நேரத்துல நமக்கு குடும்பத்துல எல்லாரும் பார்த்துக்கணும், அல்லது சமுதாயத்துல இருந்து யாராவது வந்து நமக்கு உதவ வேண்டியதா வந்துடும். அதனால திரும்பவும் நம்ம கடன் வாங்குறோம் அப்படின்றதுக்காக தான் அந்த ஒரு அமைப்பையும் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம அந்த கடன் வாங்குறோம்னு சொல்றதே நம்ம முன்னாடி நம்ம வேற சிந்தனையவர்களையும் பேசியிருக்கோம். அதாவது நம்ம ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் மனித வாழ்க்கையில, இப்ப இன்னைக்கு உள்ள வாழ்க்கை முறையில பார்த்தோம்னா ஒரு இருபது வயசு வரைக்குமாவது எல்லாருமே ஒரு சமுதாயத்தை அடிப்படையா வச்சுதான் நம்ம மனித வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம ஒவ்வொரு விஷயமும் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளையுமே வாழ்க்கையில யோசிச்சு பார்த்தோம்னா அது எந்த அளவுக்கு நம்ம சமுதாயத்துல இருந்து பல பேருடைய உழைப்பையும் பல பேருடைய உதவியையும் பெற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். சாதாரணமாக ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டு இந்த இந்த பாய், நம்மெல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்க பாயை எடுத்து யோசிச்சு பார்த்தோம்னாலே எந்த அளவுக்கு எத்தனை பேருடைய உழைப்பு அதுல இருக்கு அப்படின்னு நம்ம உணர முடியும். அந்த பாய் அப்படின்னு இருக்கும்போது முதல்ல யோசிச்சு பார்த்தோம்னா முதல்ல ஒரு ஐடியா வரணும்ல. இது மாதிரி ஒரு புல் வகை, கோரை அப்படின்ற ஒரு புல் வகையை பயன்படுத்தி ஒரு பாயாக முடைய முடியும். அதை ஒரு பாயாக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம தரையில உட்கார்றதுக்கு பதில் அதை போடும்போது நமக்கு ஒரு கம்ஃபர்ட்டை கொடுக்குது, ஒரு அந்த இன்சுலேட்டட் எஃபெக்டையும் நமக்கு கொடுக்குது அப்படின்ற ஒரு ஐடியாவில் ஆரம்பிச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாடர்னைஸ் பண்ணி அதை வேற ஏதாவது ப்ரிசர்வேட்டிவோடு சேர்த்து அது கெடாமல் பார்க்கறதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா, சிந்தட்டிக்காக ஏதாவது பண்ணலாமா, அதில் என்னெல்லாம் டிசைன் கொண்டு வர முடியும், என்னெல்லாம் கலர் கொண்டு வர முடியும் அப்படின்ற ஐடியாவில் ஆரம்பித்து அதை உருவாக்குறதுக்கான கருவிகள், எந்திரங்கள் அதெல்லாம் டைமுக்கு கொண்டு வந்து அதை தயாரிக்கிறதுக்கு எத்தனை பேரோட உழைப்பு, அதை வச்சு அந்த பாய் உருவாக்கப்பட்டு அந்த பாய் நமக்கு பயன்பாடுக்கு கிடைக்கிறதுக்காக கொண்டு வந்து கடையில் அவைலபிளாக வச்சு அதுக்கு எவ்வளோ தூரம் எவ்வளோ பேர் உழைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கடைக்கு போகிறோம், நடந்து போகிறோம், பணத்தை கொடுக்குறோம், வாங்கிட்டு வந்துடுறோம். அதை மட்டும் தான் நம்ம நினைக்கிறோம். இப்போ அந்த மாயை வந்து நமக்கு எப்படி எல்லாத்தையும் மறைச்சிடுது அப்படின்னா, நம்ம சம்பாதிச்சிருக்கோம், நம்மள்ட்ட பணம் இருக்குது, நம்ம கடைக்கு போனோம், பாய் வாங்கிட்டோம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த பாய் உருவாக்கப்பட்டதில் ஆரம்பிச்சு அது அங்கே நமக்கு கிடைக்கிற வரைக்கும் எத்தனை பேரோட உழைப்பு இருக்கு அப்படின்ற ஒரு செயினை தான் நம்ம மறந்துடுறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனால இப்ப இன்னைக்கு மனித வாழ்க்கையை பார்த்தோம்னா ஒரு இருபது வயசு வரைக்குமாவது நம்ம மற்றவர்களுடைய உதவியோட தான் நம்மளுடைய மனித வாழ்க்கை இருக்கு. பெற்றோர்கள் ஆரம்பிச்சு சமுதாயத்துல இருந்து நிறைய பேர் உதவி செய்து தான் அவங்களுடைய படிப்பு, கல்வி எல்லாமே அமைஞ்சு தொழில் தானாக ஒரு தொழிலுக்கு போற வரைக்கும் ஒரு இருபது வயசு வரைக்குமாவது ஃபுல்லாக நம்ம சமுதாய வளத்தை தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு வேலைக்குன்னு போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு அது வந்து அதுவும் ஒரு முப்பது நாற்பது வருஷம் நம்ம ஒரு வேலையை செய்கிறோம். அதுக்கப்புறம் திரும்பியும் நம்ம வந்து சமுதாயத்துக்கு அடிப்ப கடனை சமுதாயத்தை தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் வாழ்க்கை முறை இருக்கிறதுனால நம்மளால எப்பெல்லாம் கொடுக்க முடியுமோ அந்த நேரத்தில் அந்த கடமை உணர்வோட இந்த புரிதலோட நம்மளுடைய கடமையை செய்யணும் அப்படின்றத தான் நம்ம வேதாத்திரியமும் நமக்கு உணர்த்திக்கிட்டு இருக்கு. அதை வந்து இன்னும் அந்த பாடல்ல இன்னும் தெளிவாகவே சொல்றாங்க. அதாவது உடல், குடும்பம், சுற்றம், ஊரார், உலகோர்க்கு ஆற்றும் கடமை முறையே முக்கியம், கெடாமலும் பார் ஒன்றினால் மற்று அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த முறையாக அந்த கடமையை செய்துட்டு இருக்கணும். யார் யாருக்கு எதெல்லாம் நம்ம செய்யணுமோ அந்த கடமைகளை நம்ம செய்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி ஒன்னால மற்றது கெடாமலும் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முழு புரிதலோட நம்ம கடமை உணர்வை தொடர்ந்து ஆற்றிக்கிட்டு இருக்கணும் அப்படின்றது தான் இந்த பாடலும் நமக்கு உணர்த்துது. அதாவது இதோட அதாவது நம்ம அந்த வாழ்க்கை தத்துவத்தையும் இதையும் கூட குறிப்பிட்டது மட்டும் இல்லாமல் வேதாத்திரியம் நம்ம வந்து மற்ற பயிற்சி முறைகளோட இதையும் தொடர்ந்து கடைபிடிக்கும் போது தான் நம்ம செய்யக்கூடிய அகத்தவம், அகத்தாய்வு, அந்த பயிற்சிகள் நமக்கு ஒரு அமைதியை கொடுத்தாலும் இந்த கடமை உணர்வு அப்படின்றத ஒரு முதன்மை விஷயமாக நம்ம கடைபிடிச்சிட்டே இருக்கும்போது தான் அந்த ஆன்மீக உயர்வு தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியுது. இன்னும் ஆஹ் என்னெல்லாம் கொடுக்கும் இந்த கடமை உணர்வு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த அகத்தாய்வு செய்து நம்ம ஒரு சில முடிவுகளை எடுக்கிறோம். அப்போ வந்து அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது இந்த கடமை உணர்வையும் கன்சிடர் பண்ணி நம்ம செய்யும் போது தான் அது ஒரு நல்ல ஒரு விளைவை தந்து தொடர்ந்து நமக்கு முன்னேற்றத்தை தரும் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். எந்த ஒரு உதாரணத்தை எடுத்துக்கிட்டு பார்த்தாலும் நமக்கு செய்ய முடியும். இதுக்கு முன்னாடி நம்ம செய்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டு யோசிச்சு பார்த்தோம்னா தெரியும். அந்த இம்ப்ளிமெண்டேஷன் பார்ட்டுக்கு வரும்போது அந்த கடமை உணர்வு அப்படின்ற ஒரு அடிப்படையை வச்சுக்கிட்டு போயிருந்தோம்னா தான் நம்ம அது வந்து ஒரு வெற்றியை கொடுக்கறதா இருக்கும் நம்ம கொண்டு வந்த முடிவும். அதையும் நம்ம பார்க்க முடியுது. அது மாதிரி தொடர்ந்து செய்துக்கிட்டே போகும்போது வேற என்னெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கும் போது அந்த மகரிஷி இன்னொரு பாடல்ல சொல்லியிருக்கிறது வந்து அதை உணர்த்தும்படி அமைஞ்சிருக்கு. கடவுளை உணர்ந்தோர் கடவுளை நாடுவார், கடவுளை அறிந்தோர் கடமையில் வாழுவார் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம இறைநிலையை உணர ஆரம்பிக்கணும். இறைநிலை உணர்தல் அப்படின்றது தான் வாழ்க்கையோட அடிப்படை நோக்கங்கள்ல ஒன்று. அதை உணர ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து கடவுளை நாடி போக ஆரம்பிக்கிறோம். ஸோ அதை நம்ம கடவுளை அறிந்து, அதாவது நம்ம முழுமையா உணர்ந்து அறிந்த பிறகு நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னா கடமையில் வாழ்வார் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கடமையில் வாழுறவங்க வந்து கடவுளை உணர்ந்துட்டாங்க, அறிஞ்சிட்டாங்க அப்படின்றதான் அந்த ஒரு அல்டிமேட் ஒரு நிலைக்காக தான் நம்ம எல்லாருமே அந்த வாழ்க்கை தத்துவத்துல, அதாவது வாழ்க்கை நோக்கத்தை நிறைவேற்றிக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப அந்த ஒரு நிலையையும் இந்த கடமை மூலமாக நம்ம பெற முடியும் அப்படின்றதுதான் இந்த வேதாத்திரிய பாடலும் நமக்கு குறிப்பிடுது. அதனால அந்த அளவுக்கு கடமை உணர்வோட நம்ம ஒவ்வொரு நிலையிலும் தொடர்ந்து செய்ய வேண்டியது எவ்வளவு முக்கியம் அப்படின்றத இன்னைக்கு சமுதாய நிலையோட ஒப்பிட்டு நம்ம பார்த்து ஒவ்வொருத்தரும் உணர்ந்து நம்மளை மேம்படுத்தி கொண்டு அந்த கடமை உணர்வோட தொடர்ந்து செயல்களை செய்து வாழ்வின் நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வோம் என்ற செய்தியுடன் இன்றைய சிந்தனை உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.